எம்மா காப்பி அடுப்புல சூடாதான் கிடக்கு, ஊத்தி குடிங்க. என்ன கை கால் கொஞ்சம் கழுவிட்டு துணியை மாத்திட்டு ஊத்தி குடிங்க, ரெண்டரை சண்டை போடாம. ஆ சரிம்மா. ஏ காசு பணம் துட்டு மணி மணி.
லட்சு.
ஆ எல்லாம் வாங்க வாங்க. என்ன ஒரே ஆட்டமும் கூட்டமா இருக்கு? எங்கடா போனீங்க இன்னைக்கு? கலங்க வியாபாரம் பண்ண போறேன்னு போனீங்களா? கலங்குங்க. ஏ காசு பணம் துட்டு மணி மணி. கொடை பிடிச்சி நைட்டுல பறக்க போறேன் ஹைட்டுல, தலகாலு புரியல தலைகீழ நடக்கிறேன். இல்ல என்ன ஆட்டம் இது? எல்லாம் இதான் காரணம் லட்சு. இதாங்க சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேனா? காசு பணம் துட்டு மணி மணி இப்படிங்க. எல்லாம் சொன்ன மாதிரியே கலங்கெல்லாம் வித்துட்டீங்களோ?
ஆமா லட்சு, வித்துட்டோம். அதுல வந்த காசு தான்.
எப்படி லட்சு சொன்ன மாதிரியே வித்து அவ்வளவு காசு கொண்டு வந்துட்டேனா? எல்லாம் பரவாயில்லையலா. ஆமா இதுல எவ்வளவு இருக்கு? எட்டாயிரம் ரூபா. எட்டாயிரம் ரூபா இருக்கும் லட்சு. அடையப்பா எட்டாயிரம் ரூபாய்க்கு அந்த கலங்க வித்தியலாக்கும். ஆமா, எங்களை பத்தி நீங்க என்னென்ன நினைச்சிய? எங்களை நீங்க சாதாரணமா எடை போட்டுட்டிய, அதனாலதானே அன்னைக்கு அந்த கத்து கத்துனீங்க உங்க கலங்கெல்லாம் நாசம் பண்ணிட்டேன்னு. இப்ப பாத்தியலா எவ்வளவு ரூபா சம்பாதிச்சு தந்திருக்கேன்னு. இனிமே இதுல ஆளுக்கு பிப்டி பிப்டி. இல்ல எப்படி அதுவும் இவ்வளவு ரூபாய்க்கு விற்க முடிஞ்சிச்சு? நீங்களும் கொண்டு போனது ஒரு ஐநூறு கிழங்கு போல இருக்குமா? ஐநூறு கிழங்குக்கு இவ்வளவு விலைக்கு எப்படி விற்க முடியும்?
அது ஒன்றும் இல்லை லட்சு, எங்களுக்கு ஒரு இளிச்சவாய பையன் மாட்டுனா அவனை வச்சு வித்தோம்.
அது யாரு இழுச்ச வாயப்பே? அது ஒண்ணும் இல்ல லட்சு, திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல போய் நாங்க முத கலங்கி வியாபாரம் பண்ணணுமா? அப்ப அங்க இருக்க பொம்பளை எல்லாம் சண்டைக்கு வந்துட்டாளுவே. நாங்க விற்க இடத்துல நீங்களாம் கலந்து விற்க கூடாது, அதை நீங்க குறைச்சு விற்கிய அப்படி இப்படின்னு சொல்லி சண்டைக்கு வந்துட்டாளுவே. வேற எங்கன்னா கொண்டு போய் விற்க விற்க கொண்டு போங்க, எங்கெல்லாம் விற்க கூடாது, இல்லாட்டினா அவ்வளோத்தையும் தந்துட்டு போங்க, அடிச்சு வெளியே பத்திருவோமாக்கோன்னு சொல்லி குடுமி பிடிய பிடிச்சி அடிக்க அளவுக்கு வந்துட்டாளுவே. ஐயய்யே, அப்புறம் அப்புறம் ஒரு இழிச்சவாய வந்தான். அதான் அதுல ஒருத்தியோட புருஷன் போல இருக்கவன், அவன் சரியான சொல்லு வண்டி. ஐயய்யே,
ஆமா லட்சு, அவன் தான் இதுல ஹைலைட்டே. உமாவை பார்த்து ஒரே சொல்லுங்க, அப்படி ஒரு சொல்லுன்னா சொல்லு, அப்படி ஒரு சொல்லு. ரோசா பூவான். உமாவை பார்த்து ரோசாப்பூ மாதிரி இருக்கா, ரோசாப்பூ மாதிரி இருக்கான்னு அவன் ஒரு நூறு தடவையாவது சொல்லியிருப்பான். அவன் தான் அவன் மாமியாரையும் பொண்டாட்டியும் சமாளிச்சு உங்களை ரயில்வே ஸ்டேஷனுக்கு வாங்க, அங்கே வச்சு விற்று தரேன், உங்களுக்கு கலங்க நான் விற்று தரேன்னு சொல்லி எங்களுக்கு விற்று தந்தான்.
பரவாயில்லையே, நல்ல பையலா இருப்பானா? ம்ம், நல்ல பையன், நல்ல பையன், நல்லா சொல்லு விட்டுக்கிட்டு இருக்கான். பொண்டாட்டியே இருக்கு பக்கத்துல வச்சுக்கிட்டு அந்த சொல்லு உடியான். நாங்க இதான் சாக்குன்னு அவனை வச்சு வித்துட்டு வந்துட்டோம்ல, காசை வாங்கிக்கிட்டு. அவன் நாளைக்கு வாங்க, நாளைக்கு வியாபாரத்தை நான் பாத்துக்கிறியே, இங்க வந்துருங்க அண்ணா. ஆ ஆ வாரம் வாரம்னு சொல்லிட்டு அடி வந்துட்டோம்.
ஆமா லட்சு, இல்லாட்டிக்குன்னா அந்த கலங்கு வித்துப்பட்டிருக்காது அவன் இல்லைன்னா. நாங்கள் இதை தூக்கிட்டு எங்கே பையனுமே வியாபாரத்தை பண்ண திருப்பி ஊருக்கு தான் கொண்டு வரணும்னு நினச்சோம்.
நானும் நீங்களும் வித்துக்கிட முடியாது, திருப்பி தான் கொண்டு வருவியலா இருக்கும், இல்லைன்னா எங்கேயா தூக்கி போட்டுட்டு குப்பையில போட்டுட்டு வருவியலா இருக்கும்னு தான் நினைச்சேன். நீங்க வித்துட்டு வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. அதான் எங்க சாமர்த்தியங்கிறது. சரி சரி, பிரிங்க பிரிங்க, பங்க பிரிங்க. சரி, நீங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு எடுத்துட்டு மீதியை தாங்க. ஐயலச்சு அதெல்லாம் சரிப்பட்டு வராது. இதை வந்து மூணு பங்கா பிரிச்சிருங்க. மூணு பங்கா பிரிச்சு எங்களுக்கு எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பங்கு தந்துட்டு மீதியை நீங்க எடுத்துக்கோங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் லட்சு. ஆளுக்கு ரெண்டாயிரம், எங்கள் ரெண்டு பேருக்கும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் தந்துருங்க. மீதியை நீங்கள் வச்சுக்கிடுங்க.
ஏன்னா கஷ்டப்பட்டு வித்தது நாம. ஆயிரம் கிழங்கு வித்தா கூட லட்சிக்கு கிழங்குக்காரன் இவ்வளவு கொடுக்க மாட்டான். அட ஆமாலா பெரிய பொண்ணு, நீங்கள் போய் எடுத்துக்கிடுங்க. ரெண்டரை எடுத்துட்டு மீதியை தாங்க.
சரி, எனக்கு ஒரு ஆயிரம் ரூபா போதும். வேணா உமாளுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துட்டு நீங்கள் மீதியை வச்சுக்கிடுங்க.
உனக்கு வேண்டாட்டி போ. லட்சு, எனக்கு ஏசிக்கு காசு கட்டணம் பத்துருங்க, டியூ கட்ட வேண்டி இருக்கு. எனக்கு மூவாயிரம் ரூபாய் தந்துருங்க, நீங்க மீதி வச்சுக்கிடுங்க. அவளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு. ஏக்கா உமாக்கா, நீங்க ஒரு வெள்ளரிக்காய் விற்க வேண்டாம் பேசிக்கிட்டு இருந்தீல்ல, அது யாரும் உங்களுக்கு தெரிஞ்சாலா?
சோனி, அதுதான் உமாவோட நியூ பாய் ஃப்ரெண்டு.
ஏக்கா அப்படியா? சொல்லவே இல்ல. ஏக்கா அந்த ஆளு ஒரே சீனா போடுவாரே, அவரு உங்க பாய் ஃப்ரெண்டு? சொல்லவே இல்ல. இவ்வளவு நாள் எங்களுக்கு தெரியாம போச்சே. எப்ப சந்தி எங்க ஓடியா ஓடியா, இங்க ஒரு சூப்பரான நியூஸ் இருக்கு பாரு. சீக்கிரம் ஓடியா சீக்கிரம் ஓடியா. என்னவே? எப்ப பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தர் வெள்ளரிக்காய் வித்துட்டு அலைவார்ல, அவர்தான் உமாக்கா பாய் ஃப்ரெண்டா. என்னது உமாக்கா பாய் ஃப்ரெண்டா? ஏ பிள்ளைகள் வேலா, சும்மா இருங்க பிள்ளைகள் வேலா, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. எல்லாம் பெரிய பொண்ணு கிறுக்கி எல்லாம் ஒன்னாலதானா? இந்த பிள்ளைகள் பாரு என்னென்னலாம் சொல்லுது வேணு.
சரி விடு, உண்மையை தானே சொன்னேன்.
ஏக்கா உண்மையை சொல்றீங்களா பொய் சொல்றீங்களா? எனக்கு ஒரே சிரிப்பா வருது. அந்த ஆளு சரியான சொல்லு வண்டி.
உண்மைதான் சோனி.
அம்மா பிள்ளைகள் வேலை அங்க பாருங்க, அதெல்லாம் ஒரு உண்மையும் கிடையாது. அவன் சரியான சொல்லு வண்டி. அவன் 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 எனக்கு ஒரு ஆளும் கிடையாது, ஒருத்தரும் கிடையாது. எனக்கு அவன் எவனே தெரியாது. எக்கா நீங்க பொய் சொல்றீங்கன்னு நினைக்கேன். அவையதான் உங்க ஆளுன்னு எங்களுக்கு தெரிஞ்சா உங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி கொடுத்துருவோம்னு நினைச்சிட்டீங்களோ? நாங்க சொல்ல மாட்டோம். நாங்க இனிமே டெய்லியும் நாங்க அவரை பாப்போம். சாயங்காலம் பார்க்கும் போதெல்லாம் சொல்றோம். என்ன அவரை கேட்டேன்னு சொல்லி சொல்றோம், நீங்க கேட்டுட்டியேன்னு ஏதாவது தந்து விடுங்க, வேணா கொண்டு போய் கொடுக்கும். ஏன் பிள்ளைகள சும்மா இருங்க, அவளை கிண்டல் பண்ணாதீங்க. அவன் எவனே அவளுக்கு தெரியாதான். பாருங்க லட்சம் இந்த பிள்ளைகள் எப்படி கிண்டல் பண்ணுதுன்னு. பெரிய பொண்ணு நீ சொல்லுல, நீ தேவையில்லாம இங்க பிரச்சனையை உண்டு பண்ணாத குடும்பத்துல.
சோனி, கிண்டல் பண்ணாதம்மா, நாங்கள் சும்மா விளாட்டுக்கு சொன்னோம். நாங்கள் இன்னைக்கு கிழங்கி வியாபாரம் பண்ண போனோமா, அப்போ அவன் தான் வந்து உமாவை பார்த்து சொல்லி விட்டுட்டு நடந்தான். அதை தான் இவ்வளோ நேரம் கிண்டல் பண்ணிட்டு நடந்தோமா, அதான் நீ வந்ததை அப்படி சொல்லிட்டேன்.
ஐயா அப்படியா? அந்த ஆளு அங்கங்க நின்று போஸ் கொடுத்துக்கிட்டு நிப்பாரு. நாங்க போஸ் போஸ்ன்னு கிண்டல் பண்ணுவோம். எங்க காலேஜ் பிள்ளைலாம் அங்க பஸ்க்கு நிற்கும் போது இப்படிதான் சைட் அடிச்சுட்டு நடப்போம் அந்த ஆளு. அதான் நினைச்சோம்.
அவன் பல்லு போன கிளவியில இருந்து அவ்வளோ வரையும் சைட் அடிச்சுட்டு தான் கிடக்கான். என்ன பண்ண, நாங்கள் இன்னைக்கு மாட்டிக்கிட்டோம். அந்தால சரின்னு அவன் வந்து இழிச்சவா பையில தலையில் மிளகா அரைச்சிட்டு வியாபாரத்தை பண்ணிட்டு வந்துட்டோம்.
அப்படியா விஷயம்? ஆமாடா, சும்மா கடங்க. எல்லாம் நீங்களும் போங்க, போய் காப்பி கிடக்கும் அடுப்புல, சூடாதான் கிடக்கும், போய் குடிங்க, ஓடுங்க. குடிச்சிட்டு போய் படிக்க வேலை இருந்தா போய் பாருங்க, ஓடுங்க. ஆ சரிம்மா, போறோம் போறோம். கதை கேட்கணும்னா நல்லா உட்கார்ந்து வாயை பார்த்து கேட்டுக்கிட்டு இருப்பாளுவ, படிக்கணுன்ற எண்ணம்லாம் இருக்காது. ஓடலாம். அட போவோம்மா இரு. உடனே என்ன மொத்தம் படி படின்னு திட்ட ஆரம்பிச்சிருவா.
கஷ்டப்பட்டு பீஸை கட்டி படிக்க வைக்கேன், வேற நீ ஃபெயிலு கீழ ஆனன்னா வேற என்ன பண்ண? அதுக்கு தான் படி படின்னு சத்தம் போடியது. அதெல்லாம் ஸ்கூல் மாதிரி கிடையாது. ஃபெயில் ஆயாச்சுன்னா அடுத்த செமஸ்டர்ல கூட படிச்சு எழுதிக்கிடலாம். ஸ்கூல்ல தான் ஃபெயில் ஆனா அதே கிளாஸ்ல இருக்கணும், காலேஜ்லாம் அப்படி கிடையாது.
லட்சுமி,
எங்க எங்க போனீங்க? உங்களை காணோம். சாப்பிட வருவியா வருவியன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன், சாப்பிடவும் வர காணோம். இவ்வளவு நேரம் ஆயிப்போச்சு. எங்க கிடந்து இவ்வளவு நேரம்?
ஆ ஒரு வேலையா போயிருந்தேன் வெளியே, அதான் வர லேட் ஆகி போச்சு.
என்னதுப்பா அது கையில ஏதோ பத்திரம் கணங்கா இருக்கு, பேப்பரா?
ஆமா ஆமா, பேப்பர் தான், முக்கியமான பேப்பர். இந்தா இதை கொண்டு போய் உள்ள வை.
எங்க சாப்பிட கூட வராம அப்படி என்ன முக்கியமான வேலை உங்களுக்கு?
ஒரு கேஸ் விஷயமா வக்கீல பார்க்க போயிருந்தேன். இந்த பேப்பர் ரொம்ப முக்கியமா, கொண்டு போய் பத்திரமா வை.
ஆ சரிப்பா. என்னது இது? எனது அக்கா ரமணி என்னிடமிருந்து சொத்துக்களை ஏமாற்றி பறிமுதல் செய்தார். அம்மா, அப்பா அவிய அக்கா மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கிறதுக்கு எழுதி வச்சிருக்காருமா. ஏன் என்ன சொல்ற? எங்க உண்மையாவா? போட்டு போட்டு அப்படி போட்டு தண்டை பண்ணி என்ன வெளுத்து வாங்குறாரு போலயே.
ஆமா லட்சுமி, கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு தான் நினச்சி போனேன். அதுக்கப்புறமா சரி மாமாவை பார்த்து ஒரு வார்த்தை பேசிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏதுன்னு முடிவெடுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு அப்புறமா அங்கே வீட்டுக்கு தான் போனேன், ரமணி வீட்டுக்கு. அப்புறம் அவர் வந்து சமாதானப்படுத்தினாரு. அவரு நம்ம ஊரில் வாங்கினாங்களா தோட்டம், அந்த ஒரு ஏக்கர் தோட்டம், அதை வந்து உங்கள் பேரில் எழுதி வச்சு தாரேன், இனிமேல் இந்த சொத்து பற்றிலாம் எதுவும் பேசாதீங்க வாங்காதீங்கன்னாரு. அந்தால சரின்னு வந்திருக்கேன். என் பொண்டாட்டிகிட்டே பேசிட்டு உங்களுக்கு முடிவு சொல்கிறேன்னு.
அப்படி போட்டு.
தண்டை பண்ணி என்ன கலக்குறாரு போங்க. எங்க அதுக்கு உங்க அக்கா ஒன்னும் சொல்லலையா?
அவ தையா தக்கான்னு தான் வழக்கம் போல குதிச்சுட்டு நடந்தா. அவ வாயை மூட வச்சுட்டு மாமா அனுப்பி விட்டார் என்னைய, நீ என்னைக்கு சரின்னு சொல்றியோ அன்னைக்கு நான் எழுதி தரேன் அப்படின்னு. அதனால சரின்னு வந்திருக்கேன். நீ என்ன சொல்ற? இந்த தோட்டம் அப்புறம் அங்கே ஊரில் ஒரு நாலஞ்சு செண்டு இடம் கிடக்கு, அது எல்லாத்தையும் எழுதி தரேன்னு இருக்காவ. நீ சரின்னு சொன்னா எழுதி வாங்கிடலாம். அதுக்கப்புறம் நம்ம அந்த பேச்சை எடுக்காண்டாம். ஏன்னா அந்த தோட்டத்துக்கெல்லாம் இடத்தெல்லாம் விற்கும்போது கம்மி விலைக்கு தான் வாங்கி விற்றுருக்காவ. அதனால இப்போ அதே அளவுக்கு தோட்டத்தை காசு லட்சக்கணக்கில் போட்டு வாங்கியிருக்காவ. அதனால நமக்கு எல்லாம் சரியாக தான் இருக்கும். வேணா வாங்குவோன்னா சொல்லு, வாங்கிடுவோம் இதையே எழுதி. அதுக்கப்புறம் நம்ம இதை பற்றி எதுவும் பேசாண்டாம். உனக்கு எப்படி சொல்றா?
அவியல்வ இதை தாரதே பெருசு. நீங்க அப்ப சரின்னு சொல்லுங்க, ஒரு நல்ல நாளா பார்த்து எழுதிருவோம்.
ஆ சரி லட்சுமி, அப்போ நான் அப்படியே சொல்லிடுறேன்.
அம்மா சந்தியா, அப்பாக்கு காப்பி போட்டு கொடுமா போ. இல்ல அவரு சாப்பிடல இன்னும், சோறு கீறு போட்டு கொடு, நான் இந்த வாரேன். ஆ சரிம்மா.
இல்லை லட்சுமி, சோறு எதுவும் வேண்டாம், நான் வெளியிலே சாப்பிட்டுட்டேன். எனக்கு இப்போ ஒரு டம்ளர் காப்பி மட்டும் போதும்.
அப்ப போங்க போட்டு தருவா, நான் இந்த வாரேன்.
ஆ சரி.
ஏம்மா இந்த பேப்பர் என்ன பண்றது? பத்திரமா கொண்டு போய் வையி, எதுக்கும் தேவைப்படும். ஆ சரிம்மா. வச்சு நான் கூட தண்டை பண்ணி என்னன்னா என்னமோன்னு நினைச்சிட்டேன். பரவாயில்ல, திருந்தி வந்ததுக்கு அப்புறம் அங்க ஒழுங்காதான் இருக்காரு. நான் கூட நாலு நாள் உங்களுக்கு சும்மா சப்போர்ட் பண்ணிட்டு அடப்பாரு, அதுக்கப்புறம் என் அக்காவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு போவாருன்னு நினைச்சேன். பரவாயில்ல, கேஸ் போடுற அளவுக்கு வந்திருக்காரு. ஆமலா, எனக்கே அதான் ஆச்சரியமா இருக்கு.
சரி சரி லட்சு, நீங்கள் போய் உங்கள் ஆத்துக்கார கவனிங்க, நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு வாரோம்.
ஆ சரிலா, இந்தாங்க காசை வாங்கிட்டு போங்க. இந்தா உமா, உனக்கு மூவாயிரம் ரூபாய் எடுத்துட்டு அவளுக்கு வேணா ஆயிரம் ரூபாய் கொடு, அவ தான் வேண்டாங்கால. ஆ சரி லட்சு. சரி அப்போ அப்புறம் பாப்போம், நான் அவரை போய் பார்க்கேன். அந்த ரமணி மூஞ்சி கருவி போயிருக்கும், அதை இடத்த எழுதி தரும்போது தான் அந்த மூஞ்ச பார்க்கணும்.
இனிமே லட்சு உங்களுக்கு நல்ல காலம்தான் போங்க.
எல்லாம் நல்லதா நடந்தா சந்தோஷம்தான். சரிக்கோ நாங்க வாரோம் போ. ஆ சரிலா, வா பெரிய பொண்ணு போவோம். வா, உனக்கு ஆயிரம் ரூபாய் தாரேன்.
உனக்கு போன மாதம் டியூ கட்டினதுக்கும் காசு இன்னும் தரல, சேர்த்து என்கிட்ட கொண்டா.
பிச்சை எடுத்தாராம் பெருமாள், அதை புடுங்கிட்டு போச்சா அனுமாருங்க மாதிரி தான் இருக்கியாங்க. அதை இந்த வழியில கையில காசு வர்றதுக்கு முன்னே அந்த வழியால பிச்சுக்கிட்டு போவதே. எல்லாம் நம்ம நேரம். இன்னைக்கு வரட்டும் அவ இருக்கு வர அவளுக்கு கச்சேரி. நான் சொல்ல சொல்ல கேட்காம போய் கேவலப்படுத்தினே போய் நின்று ஆடிட்டு நின்று இருக்கா. இந்த வாரேன் இன்னைக்கு என் முகம் வரட்டும், வந்ததை இன்னைக்கு அவளுக்கு பஞ்சாயத்து பேசி அவளை இன்னைக்கு இந்த வீட்டை விட்டு அனுப்பாம நான் விடாண்டேன்.
கிம்சானா டிங் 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 கிம்சானா டிங் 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 டிங்.
நான் இங்க ஒருத்தி குத்துக்கள் கணக்கா உட்கார்ந்துகிட்டு இருக்கேன், ஆடிக்கிட்டு போறதவா. ஏலா நில்லு.
என்னத்தே ரொம்ப ஹாப்பியா இருந்த மாதிரி இருக்கு.
ஆமாடா, நாங்க வயிற்றுச்சல்ல உட்கார்ந்துருக்கேன், உனக்கு ஹாப்பியா இருந்த மாதிரி இருக்கா?
வேற எப்ப பார்த்தாலும் இஞ்சி தின்ன குரங்குனங்கவே மூஞ்ச வச்சிருந்தா வேற வயிற்றுச்சல் பட தான் செய்யணும் அடுத்தையில பார்த்து.
அங்க என்னெல்லாம் முணுமுணுத்துக்கிட்டு இருக்கா? நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேங்க.
நீங்க சொல்லுங்க மாமியாரே, நீங்க சொன்னா அந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு போயிட்டே இருப்பேன்.
அதானே, நீ அப்படி இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு போறதுனால தானே என் பேச்ச சொல் கேச்சு கேட்காம நீ இருக்க. இரு, இப்போ உன் புருஷன் வருவான், அவன் சொல்லுவான், அதுக்கப்புறம் நீ கேட்டுதானே ஆகணும்.
என்ன கிழவி ஏதோ பொடி வச்சு பேசுற மாதிரி இருக்கு, என்னன்னு தெரியலையே.
உன்னையும் அவ கூட கிழங்க தூக்கிக்கிட்டு போவாத போவாதன்னு சொன்னா நீ திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டுல நின்னுக்கிட்டு வியாபாரம் பண்ணியிருக்க கிழங்க வச்சுக்கிட்டு. நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் பார்த்தீங்களா எனக்கு போன பண்ணி கேட்காவ, உன் மருமவ என்ன பஸ் ஸ்டாண்டுல கிழங்கு வியாபாரமா பாக்கான்னு. அதை வச்சுதான் உன் மகன் இப்படி வீட்டை கட்டினானா அதை பண்ணானா இதை பண்ணானான்னு கேட்காவ. அங்க போய் உன்னை கூவி கூவி விற்க சொன்னது எவன்லா?
ஐயையோ, இந்த விஷயம் எங்க வீடு வரைக்கும் வந்துருச்சா? நம்ம சொந்தக்காரங்க நம்ம செத்து கிடந்தாலும் எட்டி பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி போட்டு கொடுக்குற விஷயத்துல மட்டும் மொத ஆளா போய் ப- பஞ்சாயத்துக்கு போய் போட்டு கொடுத்துட்டு நின்று நின்றுக்குருவாங்க.
எல்லாம் சொல்லு, ஆமாவா இல்லையா?
ஆ ஆமாதான் தே. ஆனா நான் நான் ஒண்ணுமே பண்ணல, உமா தான் வித்தா. நான் ஒரு வாரமா உட்கார்ந்துருந்தேன், அவ்வளோதான்.
அதான் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டால அந்த முத்து. கூட எவனோ ஒருத்தன் வேற நின்னானாமே, அவன் யாருல?
ஐயோ அத்தே, அப்படிலாம் யாரும் கிடையாது. நானும் உமால மட்டும்தான் போனோம், வேற யாரும் கிடையாதாம்மா.
எவனோ ஒருத்தன் பல்ல காட்டி காட்டி வெள்ளரிக்காய் வியாபாரி உங்ககிட்ட பேசிட்டு நின்னானாமே, அவன் ஊருக்கு போறவ எனக்கு போன் அடிச்சு சொல்லிட்டுல போறா.
எத்தே, எங்களுக்கும் அவனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவன் வெள்ளரிக்காய் வியாபாரி, வெள்ளரிக்காய் வாங்க வித்துட்ட இடம் தான். நாங்கள் கிழங்கு வித்துட்டு இருந்தோம், அவ்வளோதான்.
நீங்க கிழங்கு வித்த கதையெல்லாம் முத்து எனக்கு போன பண்ணி சொல்லிட்டான். இந்த இப்போ உன் புருஷன் வருவான், அவனுக்கு நீ பதில சொல்லு. அது வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே போ. வீட்டு வாசல மிதிக்காத சொல்லிட்டேன் உன்னைய. இன்னைக்கு உன்னை உள்ள எடுக்கதா கிடையாது. நீ கிளம்ப வேண்டியதுதான். உன் துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்க போவியா போ, வெளியே போடா.
எத்தே அதெல்லாம் நான் போக முடியாது.
உன் புருஷன் வந்து சொன்ன அப்புறம் உள்ள வா. இப்போ நீ வெளியே போ. நான் சொல்ல சொல்ல கேட்காம போயிருக்கல, கிளம்பு. இப்ப மட்டும் என்னத்துக்குள்ள வந்தா? உன் புருஷன் தான் அவன் அவளை வெளியே நிக்க சொல்லு, நான் வாரேன்னு சொன்னான். அவளை இன்னைக்கு உள்ள அவன் எனக்கு பதில் சொன்னாதான் அவ உள்ள வரணும்னு இருக்கான். அதனால நீ வெளியே போ.
எனக்கெல்லாம் ஒன்றும் அவிய ஃபோன் பண்ணலை, நீங்கள் சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காதீங்க.
உனக்கு போன் பண்ணுனா போனதான் போக மாட்டேங்காம ஏதோ சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டிருக்கியா என்ன? அவன் நம்பரை பிளாக் பண்ணி போட்டிருக்கியா? உனக்கு போன் வராண்டாங்க, அதனாலதான் அவன் எனக்கு போன பண்ணி சொன்னான். இப்ப வருவான், நீ வீட்டை விட்டு வெளியே போ.
அப்படியெல்லாம் என்னால் போக முடியாது, நான் ரூமுக்கு போகிறேன். நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு நான்லாம் ஒன்றும் எந்த தப்பும் பண்ணலை.
இருளா, இன்னைக்கு என் மோகன் வரட்டும். வந்ததை உன்னைய முத பஞ்சாயத்து பண்ணி உன் அண்ணன் வீட்டில் கொண்டு குடியதுதான் எனக்கு முத வேலை. அப்பதான் உன் கொட்டை அடங்கும். சொல் பேச்சு ஒன்றும் கேட்கறது கிடையாது. வீட்டில் ஒரு மனுஷி பெரிய மனுஷி இருக்கான்னு சொல்லி மதிக்கிறது கிடையாது. உன் இஷ்டத்துக்கா போறா? இரு, என் பையன் வரட்டும் இன்னைக்கு.
இந்த கிளவியை முத வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா எல்லாம் சரியாயிரும்.
இவளை காலை முறிச்சு போட்டு வீட்டில் போட்டா கடையில் ஊற்றி போட்டனால கஞ்சி ஊற்றலான்னு இவளை முதல் காலை முறிச்சு வீட்டில் போட சொல்லணும். அப்பதான் சரி வரும்.